ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாம் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ண வந்திருக்கேங்க. அது என்னன்னா, நம்ம ஊரில் இருக்க போஸ்ட் ஆஃபீஸில் இருக்க ரெக்கரிங் டெபாசிட் ஸ்கீம் தாங்க. நாம் நிறைய பேர் மாதம் மாதம் கொஞ்சமாக நம்ம பணத்தை சேமிக்கணும்னு நினைப்போம். ஆனால் நாம் சேமிக்கிற பணத்தை எங்கே முதலீடு பண்ணுறது, எங்கே நம்ம முதலீடு பண்ணால் நமக்கு பாதுகாப்பாக இருக்குமா, எவ்வளோ நமக்கு வட்டி கிடைக்கும் தெரியாமல் நிறைய பேர் குழப்பத்தில் இருக்கோம். அதுக்கு இன்றைக்கி ஒரு சூப்பரான விஷயத்த உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அதுவும் ரொம்ப சேஃப்டியான நம்மளுடைய கவர்மெண்ட்டோட உத்தரவாதமான ஒரு சேமிப்பு திட்டம் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய போஸ்ட் ஆஃபீஸில் இருக்க ரெக்கரிங் டெபாசிட் ஸ்கீம் தாங்க. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் ரெக்கரிங் டெபாசிட் ஸ்கீம்னா என்னன்னு தெளிவாக சொல்கிறேன். யாரெல்லாம் இந்த ஸ்கீமில் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம், நமக்கு எவ்வளோ வட்டி கிடைக்கும், முக்கியமாக மாதம் மாதம் நம்ம எவ்வளோ பணம் கட்டினா நமக்கு 5 வருஷம் கழித்து எவ்வளோ பணம் வரும், அதாவது மெச்சூரிட்டி பணம் எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு Full Detail தெரிஞ்சிக்க முடியும். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிக்கும் நான் நம்புகிறேன். நம்ம வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய தாத்தா பாட்டி காலத்துலேருந்தே சரிங்க, நம்ம ஒரு சேஃப்டியான சேவிங்ஸ்னால் நம்மளுடைய போஸ்ட் ஆஃபீஸில் இருக்க ரெக்கரிங் டெபாசிட் தான் நம்ம ரெஃபர் பண்ணுவோம் இல்லைங்களா? ஸோ போஸ்ட் ஆஃபீஸில் நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது. ரெக்கரிங் டெபாசிட், ஃபிக்ஸ்டு டெபாசிட், இந்த மாதிரி நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ரெக்கரிங் டெபாசிட் பற்றி ஃபுல்லாக பார்க்கலாங்க. நாம் எங்கே பணம் போட்டாலும் சரி நமக்கு ஒரு செக்யூரிட்டி அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமாக தேவைப்படுது இல்லைங்களா? ஸோ இன்றைக்கி இந்த ரெக்கரிங் டெபாசிட்டில் நீங்கள் பணம் போட்டிங்கன்னா உங்கள் பணம் வந்துட்டு 100% பாதுகாப்பாக இருக்குங்க. ஏன்னா இது நம்மளுடைய அரசாங்கத்தோட திட்டங்கிறதுனால உங்கள் பணம் வந்து 100% சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டே நம்ம 100 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாங்க. இப்போ நம்மள மாதிரி இருக்க மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ் எல்லாருமே வந்துட்டு இந்த திட்டத்தில் ஈஸியாக வந்து நம்மளுடைய சேவிங்ஸை பண்ணலாம்னு சொல்கிறேன். ஏன்னா மாதம் மாதம் நம்ம இதில் 100 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதுனால நம்மளால் எல்லாராலும் கண்டிப்பாக இந்த ஸ்கீமில் நம்மளால் ஓப்பன் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு மேக்ஸிமம் இதில் எந்த ஒரு லிமிட்டுமே இல்லைங்க. உங்களால் எவ்வளோ பணம் கட்ட முடியுமோ மாதம் மாதம் இந்த ஸ்கீமில் நீங்கள் பணம் டெபாசிட் பண்ணிட்டு வரலாங்க. ஸோ மெயினான விஷயம் என்னென்னா கடன் வசதி இருக்குங்க இந்த ஸ்கீமுக்கு. ஸோ அதை பற்றி நான் ஃபுல்லாக பின்னாடி உங்களுக்கு வீடியோவில் எண்டில் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்கீமோட பெஸ்ட் இம்பார்ட்டன்ட் என்னென்னா இது வந்து குவார்டர்லி காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட்டுங்க. அதாவது நமக்கு கிடைக்கக்கூடிய வட்டி வந்து 3 மாதத்துக்கு ஒரு டைம் நம்மளுடைய அக்கௌண்ட்டில் வர வச்சுட்டே வருவாங்க. அது இல்லாமல் இது குவார்டர்லி காம்பவுண்ட், ஸோ கூட்டு வட்டி இது. அதனால் நமக்கு நம்ம பணம் வந்துட்டு நல்லாவே வளர்ந்துட்டே போகும். நெக்ஸ்ட் விஷயம் என்னென்னா யார் யாரெல்லாம் இந்த திட்டத்தில் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ எலிஜிபிலிட்டின்னு பார்க்கும்போது நீங்கள் ஒரு இந்தியன் சிட்டிசனாக இருக்கணுங்க. ஸோ இந்திய குடிமக்களாக இருந்தால் இந்த திட்டத்தில் நாம் அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சிங்கிள் அக்கௌண்ட்டாகவும் இதில் ஓப்பன் பண்ணிக்க முடியுங்க. இல்லை நீங்கள் ஜாயிண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுனாலும் மேக்ஸிமம் வந்துட்டு 3 மெம்பர்ஸ், அதாவது பெரியவங்க வந்து 3 மெம்பர்ஸ் இருக்கிற மாதிரி ஜாயிண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்க முடியும். ஸோ நீங்கள் வந்து மைனர் குழந்தைகளுக்கு இப்போ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 10 வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகள் பேரில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும். ஆனால் அவங்களுடைய கார்டியன்ஸ், பேரண்ட்ஸ் அல்லது கார்டியன்ஸ் மூலியமாக இந்த அக்கௌண்ட்டை வந்துட்டு மெயின்டைன் பண்ணிட்டு வரலாங்க. அடுத்து வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் எவ்வளோ கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். போஸ்ட் ஆஃபீஸில் இருக்க ரெக்கரிங் டெபாசிட்டுக்கு இப்போ வந்துட்டு 6.7% வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து குவார்டர்லிக்கு ஒன்ஸ் வந்து வேரி ஆகும். குவார்டர்லிக்கு ஒன்ஸ்ன்னு சொல்கிறது வந்து 3 மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து நமக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்துட்டு நம்ம கவர்மெண்ட் வந்து மாற்றிட்டே இருப்பாங்க. அதனால் நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க போஸ்ட் ஆஃபீஸ்க்கு போய் இப்போ போஸ்ட் ஆஃபீஸில் இருக்க ரெக்கரிங் டெபாசிட்டுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணிவிட்டு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது உங்களுக்கு வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்குங்க. அடுத்த விஷயம் என்னென்னா டென்யூருங்க. இந்த ஸ்கீமோட டென்யூர், அதாவது முதலீட்டு காலம் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் 5 இயர்ஸ் இதில் எவ்ரி மந்த் நீங்கள் பணத்தை போட்டுட்டு வரணுங்க. நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு என்ன வட்டி இருந்ததோ அதே தான் 5 வருஷத்துக்கு உங்களுக்கு கான்ஸ்டண்ட்டான வட்டியாக இருக்கும். நீங்கள் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு 6.7% வட்டி போட்டாங்கன்னா அதே தாங்க 5 வருஷத்துக்கு இருக்கும். ஆனால் இது வந்து 3 மாதத்துக்கு ஒரு டைம் வந்துட்டு நமக்கு வட்டி வந்து வேரியபிள் ஆகும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்க. அப்படி உங்களுக்கு வேரியபிள் ஆனாலும் உங்களுக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது என்ன வட்டி இருந்ததோ அதே தான் கிடைக்கும். இப்போ நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு 6.7% கொடுக்குறாங்க. நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஒரு 3-4 மந்த்லேயே உங்களுக்கு வட்டி வந்து குறைச்சிட்டாங்க. அதாவது 6.7%லேருந்து 6.5 இல்லைன்னா 6.4 இந்த மாதிரி உங்களுக்கு குறைச்சிட்டாலும் நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு என்ன வட்டி விகிதம் இருந்ததோ அதே தான் 5 வருஷத்துக்கு உங்களுக்கு கான்ஸ்டன்டான வட்டியாக இருக்குங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்ட் கால்குலேஷன் பார்க்கலாங்க. நீங்கள் ஒவ்வொரு மாதமும் எவ்வளோ பணம் கட்டினீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வட்டி, உங்களுடைய எவ்வளோ மெச்சூரிட்டி பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து நான் வீடியோ போடும்போது ரெக்கரிங் டெபாசிட்டுக்கு 6.7% வட்டி விகிதம் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அந்த வட்டி விகிதத்தை வச்சு நம்ம ஒரு கால்குலேஷன் போடலாம். நீங்கள் ஒவ்வொரு மாதமும் வந்துட்டு 1000 ரூபாய் வந்துட்டு இந்த ரெக்கரிங் டெபாசிட்டில் டெபாசிட் பண்ணிட்டு வரீங்க. ஸோ ஒவ்வொரு மாதமும் 1000 ரூபாய் 1000 ரூபான்னு சொல்லிட்டு நீங்கள் டெபாசிட் பண்ணிட்டு வரீங்கன்னா நீங்கள் 5 வருஷம், அதாவது 5 வருஷம் சொல்லும்போது உங்களுக்கு 60 மாதம் வருதுங்களா? ஸோ 60 மாதத்துக்கு நீங்கள் வந்துட்டு 60,000 ரூபாய் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க. ஸோ 5 இயர்ஸ் கழித்து உங்களுக்கு மெச்சூரிட்டி அமௌண்ட் எவ்வளோ கிடைக்கும்னா 71,368 ரூபாய் கிடைக்குங்க. ஸோ இதில் நீங்கள் டெபாசிட் பண்ணதும் 5 வருஷத்துக்கு 60,000 ரூபாய் தான் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு வட்டி மட்டுமே 11,368 ரூபாய் உங்களுக்கு வட்டி கிடைக்குங்க. அதே மாதிரி நீங்கள் உங்களால் வந்துட்டு ஒரு 10,000 ரூபாய் என்னால் மாதம் மாதம் டெபாசிட் பண்ண முடியுங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் 60 மாதத்துக்கு 6 லட்ச ரூபாய் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க. ஸோ 5 இயர்ஸ் ஆஃப்டர் உங்களுடைய மெச்சூரிட்டி அமௌண்ட் மட்டும் பாருங்கள், 7,13,659 ரூபாய் உங்களுக்கு கையில் அப்படியே சொலையாக வந்து கிடைச்சிடுங்க. ஆனால் உங்களுக்கு வட்டி மட்டும் பாருங்கள், 5 வருஷத்துக்கு 1,13,659 ரூபாய் உங்களுக்கு வட்டி மட்டுமே கிடைக்குங்க. ஸோ இது வந்து ஒரு சூப்பரான ஒரு சேவிங்ஸ் ஸ்கீம்னே சொல்லலாங்க. எவ்ரி மந்த் சேவிங்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஸ்கீம் வந்துட்டு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். எல்லாருமே கேட்பீங்க, சரிம்மா நான் 5 வருஷம் வந்து டெபாசிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி தான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணேன். ஆனால் எனக்கு திடீர்னு ஒரு எமர்ஜென்சிக்காக எனக்கு பணம் தேவைப்படுது, அதனால் நான் ரெக்கரிங் டெபாசிட்டில் போட்ட பணத்தை நான் எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ப்ரீ மெச்சூர் க்ளோசர் பண்ணிக்கலாங்க. அதுக்கு மெயின் தீம் என்னென்னா நீங்கள் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி 3 இயர்ஸ் கண்டிப்பாக கம்ப்ளீட் ஆகிருக்கணும். 3 வருஷம் நீங்கள் கம்ப்ளீட் ஆன அப்புறம் உங்களுடைய அக்கௌண்ட்லேருந்து நீங்கள் உங்களுடைய பணத்தை எல்லாமே ப்ரீ மெச்சூர் க்ளோசர் பண்ணிக்கலாங்க.
அப்படி நீங்கள் ப்ரீமெச்சூர் க்ளோசர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் இருக்க இன்ட்ரெஸ்ட் மட்டும்தாங்க கிடைக்கும். அதாவது போஸ்ட் ஆஃபீஸில் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டோட இன்ட்ரெஸ்ட் என்னென்னா 4% வட்டி போட்டு உங்களுக்கு பணத்தை கொடுப்பாங்க. அதே நீங்கள் 5 இயர்ஸ் இந்த ஸ்கீம் அப்படியே நீங்கள் தொடர்ந்து டெபாசிட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு 6.7% வந்து வட்டி போடுவாங்க. ஸோ இது எல்லாமே ஓகேம்மா, எனக்கு லோன் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பாக இந்த ரெக்கரிங் டெபாசிட்டில் லோன் ஃபெசிலிட்டிஸும் இருக்குங்க. நீங்கள் ஒரு வருஷம் அதுக்கு கம்ப்ளீட் பண்ணியிருக்கணுங்க. நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஒரு வருஷம் கம்ப்ளீட் ஆயிருந்தால் நீங்கள் இதில் லோன் ஃபெசிலிட்டிஸ் யூஸ் பண்ணிக்க முடியும். இப்போ நீங்கள் ஒரு வருஷமாக ரெக்கரிங் டெபாசிட்டில் டெபாசிட் பண்ணி முடிச்சிட்டீங்க அப்படின்னா உங்கள் அக்கௌண்ட்டில் இந்த ஒரு வருஷத்துக்கு நீங்கள் எவ்வளோ பணம் கட்டியிருப்பீங்களோ, ஒரு 50,000 இல்லைனா 1 லட்சம் எவ்வளோ நீங்கள் டெபாசிட் பண்ணி உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் எல்லாமே சேர்ந்து எவ்வளோ பணம் இருக்கோ அந்த பணத்துலேருந்து நீங்கள் 50% பணத்தை நீங்கள் லோனாக எடுத்துக்கலாம். அதாவது நீங்கள் 1 லட்ச ரூபாய் ஒரு வருஷத்துக்கு டெபாசிட் பண்ணி உங்களுடைய வட்டி எல்லாமே சேர்ந்து 1 லட்ச ரூபாய் பணம் உங்களுடைய அக்கௌண்ட்டில் இருக்குன்னா நீங்கள் ஒரு 50% வரைக்குமே லோன் எடுத்துக்கக்கூடிய வசதிகளும் இந்த ரெக்கரிங் டெபாசிட்டில் இருக்குங்க. ஸோ இது ஒரு சூப்பரான சேவிங்ஸ் ஸ்கீம்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் விஷயம் என்னென்னா லேட் ஃபீஸுங்க. ஒவ்வொரு மாதமும் உங்களோட இன்ஸ்டால்மெண்ட்டை நீங்கள் லேட்டாக லேட்டாக பேமெண்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பெனால்ட்டி போடுவாங்க. அது எவ்வளோ பெனால்ட்டி போடுவாங்கன்னா நீங்கள் செலுத்த வேண்டிய பணம், அதாவது நீங்கள் 100 ரூபாய் ஒவ்வொரு மாதமும் டெபாசிட் பண்ணிட்டு வரீங்கன்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். 100 ரூபாய் நீங்கள் பே பண்ணிட்டு வரீங்கன்னா 100 ரூபாய்க்கு 1 ரூபாய் வீதம் உங்களுக்கு பெனால்ட்டி போடுவாங்க. அதுவே நீங்கள் ஒவ்வொரு மாதமும் இந்த ரெக்கரிங் டெபாசிட்டில் ஒரு 500 ரூபாய் 500 ரூபான்னு சொல்லிட்டு டெபாசிட் பண்ணிட்டு வரீங்கன்னா 100 ரூபாய்க்கு 1 ரூபானா உங்களுக்கு 500 ரூபாய்க்கு 5 ரூபாய். ஸோ நீங்கள் 505 ரூபான்னு சொல்லிட்டு சேர்த்து உங்கள் மொத்த பணத்தையும் கட்டணுங்க. நெக்ஸ்ட்டு ரொம்ப முக்கியமான விஷயம் இன்ஸ்டால்மெண்ட் மிஸ்டு. ஒரு மாதம் உங்களால் பணத்தை கட்ட முடியல, ரெண்டாவது மாதமும் பணம் கட்ட முடியல, அந்த மாதிரி 4 மாதம் நீங்கள் இந்த ரெக்கரிங் டெபாசிட்டில் பணம் கட்டாமல் வந்தீங்கன்னா உங்களுடைய அக்கௌண்ட்டை டிஸ்கண்டினியூ பண்ணிவிடுவாங்க. ஸோ நீங்கள் அதுக்கு என்ன பண்ணணும்னா நீங்கள் பணம் கட்டுற நிறுத்தின தேதியிலேருந்து 2 மாதத்துக்குள்ளே உங்களுடைய பெனால்ட்டி, அதாவது பெனால்ட்டி போடுவாங்க. அந்த பெனால்ட்டி அமௌண்ட்டு ப்ளஸ் நீங்கள் எத்தனை மாதம் கட்டாமல் இருக்கீங்க அதனுடைய பணம் எல்லாமே மொத்தமாக சேர்ந்து நீங்கள் அக்கௌண்ட்டில் பே பண்ணி உங்களுடைய அக்கௌண்ட்டை ரீஓப்பன் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் போஸ்ட் ஆஃபீஸில் இருக்க ரெக்கரிங் டெபாசிட் பற்றி எல்லா தகவலையும் தெளிவாக சொல்லியிருக்கேன் நான் நம்புகிறேன். இதை உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.